கைகூடும் எதிர்காலம் நலமாகும் சலிக்காமல் உளைத்து கொண்டே இருக்கும் துலாம் ராசிக்காரர்கள் அதற்கான ஊதியத்தையும் பலன்களையும் இந்த ஆண்டு கண்டிப்பாக அனுபவிக்கப் போகிறார்கள் இதுவரையும் நீங்கள் கண்ட சங்கடங்கள் நீங்கி சகலமும் வெல்வக்கூடிய அமைப்புக்கு இந்த ஆண்டு உங்களை கொண்டு வரப்போகிறது இதுவரை தெரியாமல் கிடந்த உங்கள் திறமைகள் அனைத்துமே எல்லாருக்கும் தெரியும்படியாக இந்த ஆண்டு வெளிப்படையாக வரப்போகிறது உங்கள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மதிப்பு கூடக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் அதே மாதிரி பதவி உயர்வுகள் இடமாற்றங்கள்லாம் இந்த ஆண்டில் நிறைய இருக்குது உங்களுக்கு குடும்பத்தில் இனிமேல் பார்த்திங்கன்னா சந்தோஷங்கள் தான் இருக்கும் இனிமேல் கஷ்டங்களோ கவலைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை குடும்பத்தில் உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி வந்து ஒரு பகுதி நல்ல மேலோங்கி வளர்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும் அதேமாதிரி உங்கள் குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருமைகளை இன்னும் வாரி வழங்க காத்துக்கிட்டுருக்குறாங்க அதேமாதிரி பண வரவு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் பண வரவுகளை நிறையா வந்துட்டு சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் வரும் அது மட்டும் இல்லாமல் வீடு மனை வாங்கிறதுக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கும் இந்த ஆண்டு வந்துட்டு உறுதுணையாக இருக்கும் அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலாம் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலனை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாய்மொழி அல்லாத வேற்று மொழி ஆள்கள்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உங்களுடைய குலதெய்வத்தை இந்த ஆண்டில் ஒரு தடவையாவது போய் நீங்கள் தரிசிச்சுட்டு வாங்க உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பாங்க அதே மாதிரி தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு பெரிய முன்னேற்றத்தை தர காத்துக்கிட்டு இருக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்டெல்லாம் வந்து தொழில் கொஞ்சம் மந்தமாயிட்டு உழைக்க முடியாமல் இருந்திருப்பாங்க இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஓய்வில்லாத உழைப்பும் நல்ல உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதேமாரி பரம்பரை தொழில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா தாத்தா அடுத்து அப்பா அடுத்து நீங்கள் அப்படி ப பண்ணக்கூடிய தொழில்கள் அதாவது தந்தை வழி தொழில்கள் இருக்கு இல்லைங்களே அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு பெரிய லாபத்தை தர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது மாதிரி புது புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தங்கள் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறதுக்குலாம் அந்த ஆண்டு வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல ஒரு அனுபவமான தொழில்களில் வந்து ஒப்பந்தங்கள் போட்டு நீங்கள் உங்களுடைய தொழில்களை தொடங்குங்க அனுபவம் இல்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் கையெழுத்து போடாதீங்க அந்த தொழில்களை மட்டும் தொடங்காதீங்க அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே தொழிலில் வந்துட்டு முன்னேற்றத்தை தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து பெரிய ஒரு அதிக ஆதரவை வந்துட்டு தர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு எந்த விஷயத்துலையும் தேவையில்லாமல் வந்துட்டு மூக்க விட வேண்டாம் தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் மூக்க விடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிட்டும் அதேமாதிரி மாணவர்கள் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் இது வரைக்கும் இருந்த தடைகள் நீங்கி நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் குறிப்பாக இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் காலையில் எந்திரிச்சு படிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அவங்களுடைய அறிவாற்றல் வந்து இன்னும் மேலே மேலே வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதேமாதிரி கலைத்துறை சார்ந்து படிக்கிறவங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் அந்த ஆண்டு வந்து நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் வந்து சேரும் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா யோசித்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய அமைப்பில் வச்சுக்கோங்க அதேமாதிரி ஏதாவது வாய்ப்புகள் உங்களுக்கு வந்தால் கூட ஒரு நல்ல வாய்ப்புகளாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள் தரம் இல்லாத வாய்ப்புகளை வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது அதே மாதிரி பெண்களை பொறுத்த மட்டும் இல்லை இந்த வருஷம் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு யோகத்தை தரக்கூடிய ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதே மாதிரி அதிர்ஷ்டங்களை வந்து வாரி வழங்கப்போகுது அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்துட்டு இந்த ஆண்டு புதிய ஆடைகள் நிறையா வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஆபரணங்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இது வரைக்கும் திருமணம் ஆகாத வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்து திருமணம் நடந்து அவங்க வந்து மகிழ்ச்சியை அடையக்கூடிய காலமாக வரும் அது மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்க அந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக அடைவாங்க அது இல்லாமல் உங்களுக்கு உடலில் உபாதைகள்னு இந்த ஆண்டில் வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா உணவு குழாய் சுவாச குழாய் அப்புறம் ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்டது அப்புறம் ஏதாவது ஜெனட்டிக் இஷ்யூ மாதிரி அதாவது பரம்பரை நோய் மாதிரி ஏதாவது அறிகுறி இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணி அது என்னான்னு அதுக்கு தகுந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க குறிப்பாக இந்த ஆண்டு வந்து பரிகாரங்கள் அப்படின்னு வந்தால் இந்த ஆண்டில் ஒரு முறையாவது மேல்மலையனூரில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரியை போய் தரிசிச்சுட்டு ஆராதிச்சுட்டு வாங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய இடத்துல இந்த ஆண்டு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அதேமாதிரி இந்த துளா ராசிக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன கல் ராசிக்கல் அணியலாம் அப்படின்னிங்கன்னா வைரம் பதித்த கற்களை வந்துட்டு விரல் அணியலாம் அதில் குறிப்பாக வந்து ஆண்கள் வந்துட்டு வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரல்லையும் பெண்கள் வந்துட்டு இடது கையில் இருக்கக்கூடிய மோதல விரல்லையும் அணியலாம் வெளியில் செஞ்சு அந்த வைரக்கல்லை பதித்து தாராளமாக போட்டு அவங்களுடைய இந்த ஆண்டுகளை பூரா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியோட வெற்றியான ஆண்டுகளாகவும் மாற்றிக்கலாம் நம்ம ஏன் பிரியணும் ஏன் சேர்ந்து வாழக்கூடாது யோசிச்சு பார்த்தேன் உன்னை ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சு ரத்தினங்கள்